யாராவது மாப்பிள்ள இந்த எக்ஸாமை கண்டுபிடிச்சவன்?
அவன் மட்டும் என் கல்ல மாட்டல, வெட்டாம விட மாட்டேன். டேய்!
இதில் வேற கவர்மெண்ட் எக்ஸாமு, பொது தேர்வு அப்படின்னுக்கிட்டு நம்மளை படுத்தி எடுக்கிறாங்க. அது இந்த பிப்ரவரி மாதம் வந்தால் ப்ராக்டிக்கல்னு ஒன்று வச்சு செய்முறை செய்முறைன்னு ஒரு செய்வனை வேற.
ஃபஸ்ட்டு +2க்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாம்.
மார்ச் மாசத்துல ஏதாவது நல்லது நடக்கும், மகிழ்ச்சியா நடக்கும்னா மார்ச் 2 வாரம் வச்சு செய்கிறாங்க. எப்பயும் போல ஏப்ரல் மாசமா மே மாசமாவே இருந்தா நல்லா இருக்கணும் அப்படி நினைக்கிற மாணவரா உங்களுக்கு தான் இந்த பதிவு. வாங்க ஜாலியா ஜெயிக்கலாம், ஜாலியா படிக்கலாம். ஏன்னா இந்த நேரம் கொஞ்சம் படிக்கிற நேரம். என்ஜாய் பண்ணியாச்சு. இன்னும் 90 நாள், 12th இருந்தால் 90 நாள், 11th தான் பப்ளிக் இல்லையே, ஹை ஜாலி. ஆனால் 10th இருக்குல்ல ஏப்ரல் 8 வரைக்கும். கொஸ்டின் இதுதான், 0 மார்க் வாங்க முடியுமா? ஏயா கேட்கும் போதே ஒரு ஹீரோ மாதிரி இருந்துக்கிட்டு 0 மார்க் வாங்க முடியுமான்னு கேட்குறீங்க. நிச்சயமா முடியுமா முடியாதா? நான் சொல்றேன் முடியாதுங்க. ஏன் அப்படின்னா ஒன் வேர்டுன்னு ஒன்று இருக்கு, சூஸ் the best ஆன்சர்னு ஒன்று இருக்கு, சரியான விடை தேர்ந்தெடுன்னு ஒன்று இருக்கு. ஏ ஏ ஏ ஏன்னு 10 ஏ போட்டாலும் ஒரு ஏ ஆயிரும். ஏபிசிடி ஏபிசிடி ஏபிசிடின்னு போட்டாலும் ஏதாவது ஒன்று நடந்துரும். இல்லை டிசிபிஏ டிசிபிஏ போட்டால் வரும். அட்லீஸ்ட் ஒரு வருஷம் படிச்சிருக்கோம்ல, தூக்க கலக்கத்திலையாவது விசையின் அலகு டைட்டன்றதுக்கு பதிலாக நியூட்டன் எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருப்போதுங்க? இல்லை நேர் நேர் தேமான்னு எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருப்போகுது? அதனால 0 மார்க்லாம் வாங்க முடியாதுங்க. 100 மார்க்கு அதெல்லாம் திருநெல்வேலி பக்கம் இருக்க நந்தினி எடுப்பாங்க, சாந்தினி எடுப்பாங்க, நம்ம எடுப்போமா? 100 மார்க்லாம் வேணாங்க. ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ மார்க் வேணும்?
100க்கு 35 மார்க் எடுத்தாதான் பாஸ்ங்கிறான். அவ்வளோ மார்க்குக்கு நான் எங்க போவேன்?
ஏங்க 35 மார்க் பாஸ் மார்க் வச்சாங்க? ஆமா, ஏன் வச்சாங்க அப்படிதானே யோசிக்கிறீங்க. ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு நச்சுன்னு நறுக்குன்னு சொல்றேன். வருஷத்துல எத்தனை நாள் அது தெரிஞ்சா ஏன் நாள்? 365 நாள், கரெக்டுங்களா? அது லீப் வருஷம் அப்பரி வருஷம் அதெல்லாம் விட்டுருங்க. 365 நாள். எத்தனை சண்டே? 52 சண்டே. அதை கழிச்சோம்னா 313, கரெக்டுங்களா? செகண்ட் சாட்டர்டே அது வேற இருக்கா, 26. அதை கழிச்சோம்னா எவ்வளவு வரும்? 287. ஓகேங்களா? கணக்கு வகுப்பு எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களை கரெக்ட் பண்றதுக்கான இந்த வகுப்பு, சரியா? அப்புறம் அந்த முழாண்டுக்கு முன்னாடி காலாண்டு, அரையாண்டு, இந்த ஆண்டு, எல்லா ஆண்டு வரும்ல, அது ஒரு 21 நாள் வச்சுக்கோங்களேன். இப்போ 266, அவ்வளோதான், அவ்வளோதான். Very good. இந்த ஏப்ரல் மேவை கழட்டிருங்க. ஏப்ரல் மே ஒரு 60 நாள் எவ்வளோ வந்துச்சு? 200 நெருங்கிருச்சுங்க. நெருங்கிருச்சா? அதுக்கப்புறம் தெத்த சாத்தாவே சாவடிக்கிறது. சற்று முன் கிடைத்த செய்தி, கடலூர் மாவட்டங்களுக்கும் திருச்சிக்கு மட்டும் விடுமுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். இப்படியெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கணக்கு 175, 175, ரைட்டுங்களா? சப்ஜெக்ட் எத்தனைங்க?
5. தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் 5. அப்போ 175 ஒரு 5ஆல் வகுத்து பாருங்க. 3 5 15, அங்கிட்ட 5 அவ்வளோதான், அவ்வளோ. 35 மார்க். 0 மார்க் வாங்க முடியாது, 100 மார்க் வாங்க முடியாது. லைஃப்ல செட்டில் ஆகணும்னா 60லேருந்து 70 மார்க்கு. அதில் ரெகுலராக ஒரு மாணவன் ஒரு மாணவி கவர்மெண்ட் ஸ்கூலோ எந்த ஸ்கூலோ 175 நாள் போனாலே 35 மார்க் வாங்கிடலாம். நம்ம ஜெயிக்கிறதுக்கு 11th bio maths எடுக்கிறதுக்கு, கம்ப்யூட்டர் maths எடுக்கிறதுக்கு, பிஸ்னஸ் maths எடுக்கிறதுக்கு நல்ல மார்க். அவ்வளோதாங்க. இப்பயும் ஒன்றும் இல்லை, மோசம் போல பிரதர் சிஸ்டர், இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் 90 நாள் இருக்கிற 90 நாள் எல்லாத்தையும் விட்டுட்டு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மாதிரி 90 நாள் இந்த கல்வி வேலை வாய்ப்பு திட்டம் இருந்து பாருங்க, மார்க்கு தானா தேடி வரும். இது ஒரு கதையல்லங்க, நிஜம். ஆமாங்க, இதெல்லாம் சொல்லியிருக்கிற 0 மார்க் வேண்டாம், அது ஒத்துக்காது. 35 அது ஜஸ்ட் பாஸ் வேணாம். அடுத்து என்ன குரூப் எடுக்க, 490 எடுத்தாலும் பயோமேக்ஸ் தான், 450 எடுத்தாலும் பயோமேக்ஸ் தான். 450 எடுக்கிறதுக்கு உங்களை வாழ்த்துறது உங்கள் பேராசிரியர் ச அருள். வாங்க ஜாலியா படிக்கலாம். இந்த முதல் பதிவுல படிக்கிறதுக்கான ஒரு சூத்திரத்தை, வெற்றிக்கான வழிமுறையை உனக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த ஒரு நிகழ்வுகள்ல ஜாலியா படிக்கலாம், ஜாக்கிரதையா படிக்கலாம்னு சொல்லி உங்களோட கூட பேச இருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கல்வியாளராக இருக்கலாம், பள்ளி மாணவராக இருக்கலாம், ஆசிரியர் பெருமக்களாக இருக்கலாம், ஏன் பெற்றோராக நீங்கள் இருந்தாலும் என்னைக்கு நினைச்சாலும் உங்க பிள்ளைகளை நல்ல ஒரு சாமானியனையும் சாதனையாளர் ஆக்குறதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் பேராசிரியர் ச அருள். நன்றி, நன்றி, நன்றி.